வணக்கம், என் பெயர் சே சிவரஞ்சனி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்துல் கலாம். அற்புதமான பேச்சாளர், இந்தியாவின் ஏவுகணை நாயகன், தலை சிறந்த ஆசிரியர் என அனைவராலும் விரும்பப்படும் எளிய மனிதன் ஏபிஜே அப்துல் கலாம். 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் பிறந்தார். இவரது தந்தை பெயர் ஜன்லாபுதீன், தாயார் ஆஷியம்மாள். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தார். ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பை தொடங்கி கல்லூரி படிப்பை செய்யுன் ஜோசப் கல்லூரியில் தொடங்கினார். 1995இல் தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை சென்னை MITயில் தொடங்கினார். இந்தியாவின் 2002ஆம் ஆண்டு இந்தியாவின் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். இவர் பிறந்த நாள் உலக ஐநா மாணவர்கள் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மிக பெரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டார். இவர் 2015 ஜூலை 27 அன்று ஷிலாங் IIMஇல் பேசிக்கொண்டு இருந்தபோது அப்துல் கலாம் ஐயாவிற்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு கீழே விழுந்தார். வாழக்கூடிய புவியை உருவாக்குவோம் என்று இறுதி உரையில் நிகழ்த்தி சென்றார் நாம் பேராசிரியர். அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர் கூறிய பொன்மொழிகள் இன்றும் மாணவர்கள் மனதில் நிலைத்து வாழ்கிறார் நம் ஏவுகணை நாயகன். நன்றி, வணக்கம்.